Jai Jai Ram Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo.
Kausalyatanaya Rama Namo,
Devaki Nandana Krishna Namo, Devaki Nandana Krishna Namo, Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Dasharatha Nandana Rama Namo, Dasharatha Nandana
Rama Namo,
Vasudeva Nandana Krishna Namo,
Vasudevanandana Krishna Namo,
Dasharatha Nandana Rama Namo,
Dasharathanandana Rama Namo,
Vasudeva Nandana Krishna Namo,
Vasudevanandana Krishna Namo.
Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Radha Ramana Sri Krishna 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 Namo.
Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram
Jaya Jaya Rama Krishna Hare. Ravana Martana Rama Namo, Ravana Martana Rama Namo, Ravana Martana Rama Namo. Kamsa Vimartana Krishna Namo, Kamsa Vimartana Krishna Namo, Kamsa Vimartana Krishna Namo, Kamsa Vimartana Krishna Namo. Jai Jai Ram Krishna Hare. Jaya Jaya Rama Krishna Hare. Jai Jai Ram Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare. Sita Ramana Sri Rama Namo, Sita Ramana Sri Rama Namo, Radha Ramana Sri Krishna Namo, Radha Ramana Sri Krishna Namo. Jai Jai Ram Krishna Hare. Jaya Jaya Rama Krishna Hare. Jai Jai Ram Krishna Hare. Jaya Jaya Rama Krishna Hare.
ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதாரவரிஷ்டாய ஸ்ரீராமகிருஷ்ணாய தே நமः. ஜனனீம் Sarada Devi ம் Ramakrishna ஜகத்குரும் பாதபத்மே தயோஸ்ருத்வா பிரணமாமி முகுர்முகு. நம ஸ்ரீ யதிராஜாய Vivekananda சூரயே சச்சி சுகஸ்வரூபாய சுவாமினே தாபகாரிணே. சாரதாம் சாரதாம்போஜ வதனா வதனாம்புஜே சர்வதா சர்வதாஸ்மாகம் சந்நிதிம் சந்நிங்கிரிய. பக்தமகா ஜனங்களே, நாம் Mahabharata த்தில் உள்ள முக்கியமான நிகழ்வுகளை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். Mahabharata த்தில் போர் முடிவுற்றது.
கிருஷ்ணன் தன்னுடைய விருப்பப்படி தர்மத்தை ஜெயிக்க வைத்தான். தர்மராஜாவாக இருந்த யுதிஷ்டிரன், அதாவது தர்மன், அங்கே அரியணையில் அமர்த்தப்பட்டார், சக்கரவர்த்தியாக அமர்த்தப்பட்டார். கிருஷ்ணனுடைய ஆசையும் அதுதான். தர்மம் வெல்ல வேண்டும், தர்மமே ஆட்சி அமைக்க வேண்டும் என்பது கிருஷ்ணனுடைய ஒரு மனசுக்குள்ளால இருந்தக்கூடிய ஒரு நிறைவு. அவன் வந்த காரியமே அதற்காகத்தான். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகத்தான் வந்தான். அந்த பணியை அவன் செவ்வனே செய்தான். இப்பொழுது தர்மனை சிம்மாசனத்தில் அமர்த்திய அந்த விஷயங்கள் அனைத்தும் வெகு விமரிசையாக கொண்டாடப்படவில்லை. ஆனாலும் அது விமரிசை போன்று எல்லோருக்கும் தென்பட்டது. ஏனென்றால் கிருஷ்ணனுடைய பங்களிப்பு அங்கு மிக அற்புதமாக இருந்தது. எல்லோரும் வியக்கத்தக்க வகையில், எல்லோரும் வாழ்த்தத்தக்க வகையில், அந்த சுற்றத்தார் அனைவரும் மகிழ்ந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வகையில் மிகச் சிறப்பாக அந்த விழா நடைபெற்றது. அங்கே இருந்த பொதுமக்களும் அந்த விழாவை கண்டுகளித்தனர். ஆனால் தர்மன் வியாசரிடம் ஓடினான். அவரிடம் சென்று கேட்டான், நான் அரியணையில் இருந்து எனக்கு பெரிய பழக்கம் ஒன்றும் கிடையாது, அரசியல் பற்றி எனக்கு பெரிய அறிவு ஒன்றும் கிடையாது, அதனால் தாங்கள் எனக்கு உபதேசித்தருள வேண்டும் என்று கேட்டார். அப்போது வியாசர் அவரை ஆசீர்வதித்து விட்டு சொன்னார், மகனே, எனக்கு பகவானை எப்பொழுதும் சிந்திப்பதும் பகவத் காரியங்களில் செவ்வனே நடப்பதை கூர்ந்து கவனிப்பதும் ஆசிரமங்களை பற்றியும் முனிவர்களை பற்றியும் ரிஷிகளை பற்றியும் தான் எனக்கு தெரியும். நான் ஏதாவது ராஜ்யத்திற்கு அரசனாக இருந்திருக்கின்றேனா? என்னிடம் போய் இதை கேட்கின்றாயே. இன்னும் பீஷ்மருடைய உயிர் அங்கே இருக்கின்றது. எனவே நீ பீஷ்மனை பார், அவரிடம் ஆசியை பெற்றுக்கொள், அவர் நிறை ஞானம் உடையவர், கிருஷ்ணன் உன்னை அங்கே அழைத்து செல்லட்டும் என்று சொன்னார். கிருஷ்ண பரமாத்மாவும் அதற்காகத்தான் காவல் நின்றார். இப்போ மகிழ்ச்சியோடு எல்லோரும் பீஷ்மரை சந்திக்க செல்லுகின்றார்.
பீஷ்மர் அதாவது அடிபட்டு அம்பு படுக்கையில் அங்கே படுத்திருக்கின்றார் போர்க்களத்தில். அவருக்கு ஒரு வரம் உண்டு, நினைத்த பொழுதில் அவர் தன்னுடைய உயிரை துறப்பதற்கு. மற்றபடி யமதர்மன் அவருடைய உயிரை எடுக்க முடியாது. அவராகவே விரும்பி அந்த உயிரை வெளியே விட வேண்டும். மற்றொன்று, அவர் அஷ்ட வசுக்களில் ஒருவர். ஒரு காரியத்தின் பொருட்டு இந்த பூலோகத்தில் வந்து கங்கையினுடைய மைந்தனாக பிறந்து கொண்டார். பீஷ்மர் என்ற பெயரை பெற்றார். இப்பொழுது அவர் அம்பு படுக்கையில் படுத்திருக்கின்றார். எதற்காக என்றால் ஒரு நல்ல காலத்தை எதிர்பார்த்து கொண்டு. அந்த காலம் உத்தராயண காலம். அந்த உத்தராயண காலம் வரும் பொழுது ஒருவர் தன்னுடைய உயிரை உகுப்பது, அதாவது வெளிவிடுவது, அதாவது உடலை விட்டு செல்வது என்பது உத்தமமான ஒரு காரியமாகும். எனவே நினைத்த பொழுதில் உயிரை விடக்கூடிய அவர் அந்த காலத்திற்காக, அந்த புண்ணிய காலத்திற்காக அவர் காத்து கொண்டிருந்தார். இப்பொழுது நேராக கிருஷ்ணன் பீஷ்மரிடம் செல்லுகின்றார். தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். பீஷ்மரும் கையெடுத்து தொழுது கிருஷ்ணனுடன் நலம் விசாரிக்கின்றனர். இருவரும் சிறிது நேரம் பேசிக்கொண்ட பிறகு கிருஷ்ணர் விஷயத்தை சொல்லுகின்றார். அஸ்தனாபுர அரண்மனையில் சக்கரவர்த்தியாக தர்மன் அமர்த்தப்பட்டான். அந்த செய்தியை கேட்டதும் பீஷ்மர் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி அடைந்தார். அப்பொழுது அவர் சொன்னார், தர்மம் வென்றது என்று சொன்னார். இப்பொழுது கிருஷ்ணன் சொல்லுகின்றார், அவன் ஆட்சியை ஏற்றுக்கொண்டாலும் அவனுடைய மனதில் சரியான அளவுக்கு குழப்பங்கள் இருக்கின்றது. இப்பொழுது உங்களை சந்திப்பதற்கு கூட அஞ்சுகின்றான். ஏனென்றால் நடைபெற்ற போரில் ஏராளம் பேர் உயிரிழந்தனர், இரத்த ஆறு ஓடியது. இதற்கெல்லாம் அவன் தன்னை தானே குறை சொல்லிக் கொள்கின்றான். நான் தான் அனைத்திற்கும் காரணம், நான் ஒருவன் அனைத்தையும் விட்டு கொடுத்து கொண்டிருந்தால் இவ்வளவு மக்கள் உயிரை இழக்க மாட்டார்கள், எனவே பெரும் பழியை நான் சுமக்கின்றேன் என்று சொல்லி தங்களை கூட சந்திக்க மறுத்து கொண்டு இருக்கின்றான், பயப்படுகின்றான் என்று சொன்னார். பீஷ்மர் சிரித்தார். சிரித்து கொண்டே, அவனை என்னிடம் அழைத்து வாருங்கள், நான் அவனிடம் பேச வேண்டும் என்று சொன்னார். கிருஷ்ணர் தர்மனை கையை காட்ட தர்மன் அங்கே வந்தான். வந்ததும் பீஷ்மர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டான். பெற்றுக்கொண்டதும் அவன் சொன்னான், நான் மிக கொடிய அளவில் இந்த போரை நடத்தினேன். இதனால் எத்தனையோ பேர் இறந்து விட்டார்கள், எத்தனையோ பேருக்கு கணவன்மார்கள் இறந்து விட்டார்கள், எத்தனையோ பேருக்கு மகன் இறந்து விட்டார்கள். இந்த மாதிரியெல்லாம் ஆவதற்கு நான் தான் காரணமானேன் என்று சொல்லி கண்ணீர் வடித்தார். அதோடு நிற்காமல், எனக்கு இந்த ஆட்சி எனக்கு வேண்டாம், நான் தவம் செய்ய செல்லுகின்றேன், அதற்கு தாங்கள் ஆசி வழங்கி என்னை அனுப்ப வேண்டும். தவத்தின் விளைவால் மட்டுமே நான் இந்த பாவத்தை தொலைக்க முடியும், எனவே தாங்கள் என்னை ஆசி கூறி அனுப்புங்கள் என்று சொல்லி பணிவாக கேட்டார். அப்பொழுது பீஷ்மர் சொன்னார், மகனே, சத்திரியனுடைய தர்மம் என்ன என்றால் போர் செய்வது. அதை விட்டு அவன் சென்று விட்டான் என்றால் அவன் மிகப்பெரிய கோழை. இங்கே பார், என்னை பார், நான் எத்தனையோ வரங்களை பெற்றவன், எவ்வளவோ ஆற்றல்களை கொண்டவன், பரசுராமரிடமெல்லாம் வித்தை பயின்றவன். ஆனால் என்னுடைய சக்தி முழுவதையுமே நான் கொடியவர்களுக்காகத்தான் செலவிட்டேன். என்னுடைய அனைத்து ஆற்றல்களையும் நான் அந்த செஞ்சோற்று கடனுக்காகவும் நாட்டை காப்பாற்றுவதற்காகவும் நான் செலவழித்தேன். கொடியவர்களுக்காகவே போர் புரிந்தேன். அப்படி இருந்தும் தர்மமே வெற்றி பெற்றது. அந்த கொடியவர்கள் வெற்றி பெறவில்லை. எவ்வளவுதான் திறமை உடையவனாக இருந்தும், எத்தனையோ அஸ்திரங்களை பயன்படுத்த தெரிந்தும், எவ்வளவோ தெய்வீக ஆற்றலை பயன்படுத்தியும், கங்கை புனிதமான கங்கையினுடைய மகனாக நான் இருந்தும் என்னால் வெற்றி பெற முடியவில்லை. அங்கே தர்மம்தான் வென்றது. ஆனால் இங்கே பார், அந்த கொடியவர்களுக்காக நான் போர் செய்தேனே தவிர அந்த பாவம் எதுவும் என்னை சாரவில்லை. இதை நீ புரிந்து கொள்வாயாக. ஏனென்றால் நான் போர் செய்தது சுயநலமில்லாமல் செய்தேன், ஒரு காரியத்திற்காக செய்தேன், அரச கட்டளைக்காக செய்தேன், அரச விதிமுறைகளுக்காக செய்தேன். சுயநலமில்லாமல் நான் அப்படி செய்ததனால் எந்த பாவமும் என்னை தொற்றிக்கொள்ளவில்லை. எனவே ஒரு அரசனுடைய கடமை எது என்றால், அவன் இன்பம் துகிப்பதற்காக, அவன் அரியணையில் அமர்வது அல்ல, அவன் பொது நல சேவைக்காகத்தான் அந்த அரசனாக அங்கே இருக்கின்றான். இந்த பொது நல சேவை என்பது எத்தனையோ காலம் காட்டில் சென்று தபஸ் செய்வதை விட மிகப்பெரியது, அதிக ஆற்றல் மிக்கது. எனவே தபஸை விட மிகப்பெரிய ஆற்றல் பொதுமக்களுக்காக சேவை செய்வதுதான். எனவே அந்த சேவைக்காகத்தான் நீ உன்னை ஏற்றுக்கொண்டிருக்கின்றாய், இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கின்றாய். என்னுடைய விருப்பமும் அதுவே. இனிமேலாவது தர்மம் ஆள வேண்டும், மக்கள் சுபிஷமாக இருக்க வேண்டும், தர்ம சிந்தனையோடு அனைவரும் வாழ வேண்டும். அத்தகைய ஒரு வாழ்க்கையை, அத்தகைய ஒரு ஆட்சியை உன்னை தவிர வேறு யாரும் கொடுக்க முடியாது. எனவே நீ சுயநலம் இல்லாமல், பற்றில்லாமல் பொது நல சேவைக்காக நீ அந்த அரியாசனத்தில் அமர்ந்து மன்னனாக பொறுப்பை ஏற்றுக்கொள் என்று சொன்னார். இப்படி இருக்கும் பொழுது கிருஷ்ண பகவான் மீண்டும் பீஷ்மரை அணுகி, பெரியோய், தாங்கள் தயவு செய்து இவனுக்கு தர்ம உபதேசங்கள் செய்ய வேண்டும். ஒரு அரசாட்சி என்பது எப்படி இருக்க வேண்டும், அரசன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும், தர்ம வழியில் எப்படி நடக்க வேண்டும் போன்றவற்றை பற்றி தாங்கள் உபதேசிப்பீர்களாக என்று சொன்னார். பீஷ்மர் இரண்டு கைகளையும் எடுத்து கிருஷ்ணனை கூப்பினார். பிரபு, தர்மஸ்வரூபியாக தர்மத்திற்காக வாழ்ந்த தாங்கள் இருக்கும்போது நான் எப்படி தர்ம காரியங்களை பற்றி இவனுக்கு சொல்ல முடியும்? தர்மத்தின் வடிவே தாங்கள் தானே, தாங்கள் தான் பகவான். தாங்களே இருக்கும்போது நான் எப்படி என்னுடைய சிறு மூளையிலிருந்து உதிக்கக்கூடிய அந்த விஷயங்களை சொல்ல முடியும் என்று பணிவோடு சொன்னார். மற்றொன்று, எனக்கு இப்பொழுது நினைவு அனைத்தும் மங்கிவிட்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நான் எதை நினைவு கூர்ந்து சொல்ல முடியும் என்று பணிவோடு கேட்டார். அப்பொழுது கிருஷ்ணன் சொன்னான், கவலைப்படாதீர்கள், தாங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் 4 வேதங்களுக்கு ஒப்பாகும். அந்த தாங்களுக்கு அவ்வளவு அறிவாற்றல் இருக்கின்றது. தங்களுடைய சக்தியை, தங்களுடைய யுத்த திறனை, தங்களுடைய ஆற்றலை கொடியவர்களுக்காக கொடுத்து விட்டீர்கள். ஆனால் தங்களுடைய அறிவாற்றல் என்ற ஒன்று இருக்கின்றதே, அதை தாங்கள் வழங்காமல் சென்று விட்டால் உலகம் தங்களை பழிக்கும், சொர்க்கத்திலும் தங்களுக்கு இடம் கிடைக்காது. எனவே தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், தங்களிடம் இருக்கக்கூடிய அந்த அறிவை வழங்குவீர்களாக. நான் தங்களுக்கு புத்வேகத்தை அளிக்கின்றேன் என்று சொல்லி ஆசி வழங்கினார். எனவே வேறு வழி இல்லை. இவர் உடனே தர்மனை அருகில் அழைத்தார். தர்மனினுடைய தலையில் கையை வைத்தார். அவர் சொன்ன அந்த விஷயங்கள் அனைத்துமே சாந்தி பர்வம், அனுசாசன பர்வம் என்று இன்றைக்கும் Mahabharata த்தில் பெயரிட்டு வழங்கப்படுகின்றது. அந்த அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த கருத்துக்களை அவர் தன்னுடைய கடைசி காலத்தில் தர்மனுக்கு உபதேசித்தார். அதாவது முதல்ல என்ன சொன்னார் என்றால், ஊழ் வல்லது, விதி ரொம்ப ஆற்றல் மிக்கது, இருந்தாலும் ஒருவன் கடினமான முயற்சி செய்தால் அந்த விதியை கூட மாற்ற முடியும். பாருங்க, எவ்வளோ அற்புதமான கருத்தை அன்றைய காலகட்டத்தில் சொல்லியிருக்கார். இன்னைக்கு நம்ம எல்லா விஷயங்களிலிருந்தும், ஜோதிடத்திலிருந்தும் நம்முடைய நேரம் சரியில்லை, நேரம் சரியில்லை என்று புலம்பிக் கொண்டிருப்பதை பார்த்தால் இந்த ஒரு வார்த்தை போதும் நம்மை தட்டி எழுப்புவதற்கு. ஊழ் வல்லது, விதிப்படிதான் அனைத்தும் நடக்கும், இருந்தாலும் நம்முடைய முயற்சி என்ற ஒன்று இருந்தால் அதை கூட மாற்றி அமைக்க முடியும் என்ற ஒரு கருத்தை அன்றைய காலகட்டத்திலே Mahabharata த்தில் பீஷ்மர் தர்மனுக்கு உபதேசித்தார். அடுத்தது சத்தியம். மனிதன் சத்தியமாகத்தான் இருக்க வேண்டும். சத்தியம் பரம்பொருளுக்கு சமமானது. ஏனென்றால் பரம்பொருள் சத்தியமான வடிவத்தில் தான் இருக்கின்றார். அப்படிப்பட்ட சத்தியத்தை எவன் ஒருவன் காப்பாற்றுகின்றானோ, அப்படிப்பட்ட சத்திய வழியில் எவன் ஒருவன் இருக்கின்றானோ அவன் ஒருபோதும் தோல்வி அடையான், அவன் பரம்பொருளுக்கு சமமாக இருப்பான் என்ற ஒரு விஷயத்தை சொன்னார். மூன்றாவது சொல்லுகின்றார், ஒருவன் தொடர்ந்து வெற்றி அடைய வேண்டும் என்றால் அவனுக்கு தன்னடக்கம் என்ற ஒன்று தேவை, மிகுந்த பணிவு என்ற ஒன்று தேவை. அவன் தர்ம வழியில் நடப்பவனாக இருக்க வேண்டும். அப்போ தன்னடக்கம், பணிவு, தர்மம் போன்றவற்றை ஒருவன் கடைபிடிப்பானானால் அவன் நிச்சயமாக வெற்றியை அடைவான் என்ற ஒரு விஷயத்தை அங்கே சொல்லுகின்றார். அடுத்ததாக கோழையாக இருக்கக்கூடாது மனிதன். அதே சமயத்தில் கல் நெஞ்சம் கொண்டவனாகவும் இருக்கக்கூடாது. அப்படி என்றால் ஒரு மனிதன் தன்னை சூழ்நிலைக்கு ஏற்றபடி அவன் மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்போதும் கோழை போல இருக்கவும் கூடாது. அதே மாதிரி கல் நெஞ்சம் கொண்டவனை போன்றவும் இருக்கக்கூடாது. சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். சூழ்நிலைக்கு தகுந்தவாறு தன்னை மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும் என்று ஒரு விஷயத்தை சொல்லுகின்றார். தளர்வுற்றிருப்பதுதான் ஒருவன் முடிந்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு விஷயம். எனவே எப்பொழுதும் தளர்வுறாமல் உற்சாகத்தோடு அவன் செயல்பட வேண்டும். நாம் இன்னைக்கு பார்த்தா சுவாமி Vivekananda ருடைய பல செய்திகளில சுவாமிஜி நிறைய கோட்பாடுகளை, நிறைய விஷயங்களை பகவத்கீதையிலிருந்தும் அந்த பகவத்கீதையினுடைய மூல நூலான அந்த Mahabharata த்திலிருந்தும் நிறைய எடுத்து கருத்துக்களை மக்களுக்கு வழங்கி இருக்கின்றார். நிறைய விஷயங்களை சுவாமிஜி படித்திருக்கின்றார். அதையெல்லாம் மக்களுக்கு போய் சேரக்கூடிய வகையில் சுவாமிஜி நமக்கு சொல்லுகின்றார். அது அடுத்த விஷயமாக, ஒருவனுக்கு ரொம்ப இரக்கப்படவும் வேணும், அதே சமயத்தில் கண்டிப்பும் இருக்க வேண்டும். இப்போ நம்ம ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் பெற்றோர்கள் குழந்தைகளை கண்டிக்காமல் வளர்த்தி விட்டால் அது ஒன்றுக்கும் உதவாது. அப்போ கண்டிப்பு என்பது வேணும். அதே சமயத்தில் அவர்கள் மீது இரக்கவும் காட்ட வேண்டும். ஒரு சிறந்த ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும் என்றால் வகுப்பறையில் மிகச்சிறந்த முறையில் பாடத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதே சமயத்தில் படிக்காத மாணவர்கள் மீதும் இரக்கத்தை அவர் இது பண்ணணும். அவனை மேலே கொண்டு வருவதற்கு என்ன வழி என்பதை பற்றி இரக்கத்துடன் சிந்திக்க வேண்டும். அதே சமயத்தில் ரொம்ப மாணவர்கள் கேட்காமல் இருந்தால் அவர்களை தன்னுடைய வார்த்தைகளால் கண்டிக்கவும் வேணும், கட்டுப்பாடுடனும் இருக்க வேண்டும். அப்போ ஒரு அரசனுக்கு ரெண்டும் தேவை, இரக்கமும் தேவை, கண்டிப்பும் தேவை என்ற விஷயத்தை அவர் சொல்லுகின்றார். நீ ஒழுக்கங்கெட்டவனாக இருந்து விட்டால் உனக்கு பின்பு வீழ்ச்சி என்பது வந்து கொண்டே இருக்கும். அப்போ ஒருவனுடைய உயர்வு என்பது அவனுடைய ஒழுக்கத்தில் அமைந்திருக்கின்றது. மிகச்சிறந்த ஒழுக்கத்துடன் அவன் இருக்க வேண்டும். ஒரு ஆசிரியராக இருந்தால் நல்ல மிகச்சிறந்த ஆசிரியராக இருக்க வேண்டும். ஒரு பெரிய கல்விமானாக இருந்து விட்டால் அவன் மிகச்சிறந்த கல்விமானாக அவன் படித்த விஷயத்தின்படி அவன் ஒழுக வேண்டும். அப்போ ஒழுக்கம் ரொம்ப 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 முக்கியம்.
எவ்வளவோ படித்து விட்டும் ஒழுக்கத்தில் பின்தங்கி இருந்தால் அதனால் அவன் அனைத்தையும் இழந்து விடுவான். நம்ம Mahabharata த்தில் ரெண்டு முக்கியமான கருத்துக்களை சொல்லுகின்றார்கள். முதன் முதல்ல ஒன்று என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், நீ அதாவது ரெண்டு பொருள், ஒன்று பணம், மற்றொன்று காமம். இந்த ரெண்டும் தான் Mahabharata த்தினுடைய முதல் கருத்துக்கள். அதாவது பொருளாசை, பண ஆசை. அதாவது நாட்டை கொடுக்கவே மாட்டேன், என்னமோ செய்து கொள், ஊசி குத்த கூட இடம் பாண்டவர்களுக்காக கொடுக்க மாட்டேன் என்ற ஒரு பெரிய வைராக்கியத்தோடு இருந்த ஒரு நிலையினால அனைத்தும் தனக்கு வேண்டும் என்ற ஒரு பொருளாசையினால அந்த போரே வந்து விட்டது. மற்றொன்று காமம். காம ஆசையினால இப்போ Mahabharata மட்டுமல்ல, இந்த ராமாயணத்தை எடுத்துக்கொண்டாலும் ராவணனுடைய காம இச்சையால் அவன் சீதையை அங்கிருந்து தூக்கி செல்லுகின்றான். அவன் எவ்வளவு பெரிய பக்தனாக இருந்தாலும் அந்த காம இச்சை என்ற ஒன்று இருந்ததுனால அவன் அனைத்தையும் இழந்து விட்டான். அப்போ ஒரு மனிதன் கடைநிலைக்கு செல்வதற்கு ஒழுக்கம் என்பது ரொம்ப முக்கியம் என்பதை பற்றி அவர் சொல்லுகின்றார். நீ சோம்பலுடன் இருந்து விட்டால் நீ துருபிடித்த இரும்புக்கு சமமாவாய் என்ற கருத்தை அவனுக்கு அழகாக சொல்லுகின்றார். அப்போ துருபிடித்த இரும்பாக இருக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நீ தொடர்ந்து உழைத்து கொண்டு இருக்க வேண்டும். உன்னை பார்த்துதான் உன்னுடைய நாட்டு மக்கள் அவர்களும் உழைக்க தொடங்குவார்கள். அரசன் எவ்வழியோ அவ்வழிதான் மக்கள். யாரிடமும் வெறுப்பை காட்டாதே. வெறுப்பு என்பது விஷத்திற்கு சமமானது. சுவாமி Vivekananda ர் அதைத்தான் சொல்றார். பொறாமை, வெறுப்பு போன்றவற்றை நீ பிறரிடம் விதைத்து விட்டால் அது பல மடங்காக உன்னையே திருப்பி சாரும். பொறாமை, வெறுப்பு போன்ற குணங்களை நீ பிறரிடம் விதைத்து விட்டால் அது உன்னையைத்தான் திருப்பி 10 மடங்காக, பல மடங்காக உன்னைத்தான் வந்து சேரும். இது இந்த நம்முடைய Mahabharata த்தில் உள்ள கருத்து. அதனால வெறுப்பு விஷத்திற்கு சமம், அதை ஒதுக்கிவிடு. அனைத்திற்கும் காரண கர்த்தாவாக ஒன்று இருக்கின்றது, ஒரு பொருள் இருக்கின்றது, அதுதான் அன்பு.
அந்த அன்பு தான் உன்னை அனைத்திலும் உயர்த்தி விடும். எல்லோரிடமும் அன்பு காட்ட வேண்டும் என்று ஒரு அருமையான கருத்தை சொல்லுகின்றார். நம்முடைய புராண நூல்களும் அன்பே சிவம் என்கின்றது. இப்படி அவர் மோட்ச தர்மத்தை பற்றியுள்ள நிறைய விஷயங்களை அவர் அவனுக்கு அரசனான அந்த தருமனுக்கு எடுத்து விளக்குகின்றார். இந்த கருத்துக்களெல்லாம் கேட்டவுடன் அந்த தர்மனுடைய முகமானது ஜொலிக்கின்றது. யாருமே இவ்வளவு காலமாக இவ்வளவு பெரிய விஷயங்களை எடுத்து சொல்லவில்லை. மிக குறைந்த நேரத்தில் தன்னிடமிருந்த மிகப்பெரிய நிறைவான அந்த செல்வமான அந்த அறிவை பஞ்சபாண்டவர்களில் மூத்தவனான அந்த தர்மனுக்கு அவர் கொடுக்கின்றார். இதுதான் அவர் வைத்திருந்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இப்படிப்பட்ட பொக்கிஷத்தை பெற்றவன் சாதாரண மன்னனாக நிச்சயமாக இருக்க மாட்டான், சிறந்த சக்கரவர்த்தியாகத்தான் இருப்பான். இனி வருங்காலங்களில் மீதி விஷயங்களை நாம் சிந்திக்கலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.